Hi friends, welcome to மனதின் ஓசைகள். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஆரோக்கியமான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு காரகொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க. இதை ரொம்பவே செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காரக்கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை பொடிச்சு சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா 2 காஞ்ச மிளகா சின்ன சின்னதாக பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடலைப்பருப்பு கொஞ்சம் லேசாக செவக்கணும். இது கூடவே சின்ன சின்னதாக நறுக்குன தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேங்காய் லேசாக வதங்கட்டும். தேங்காய் லேசாக வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் அரிசி மாவு சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க மாவில். அரிசி மாவில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற தேங்காய், கடலைப்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே சுடு தண்ணி, கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி, ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, மொத்தமாக சேர்த்துறாதீங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணியை இதில் ஆட் பண்ணுங்கள். பண்ணி நல்லா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். அப்படி கொழுக்கட்டை வர மாவு மாதிரி இப்படி பிடிச்சா அப்படி வரும். இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், கொழுக்கட்டை மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம்.
இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி இட்லி தட்டில் வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகளை இதில் வச்சு ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சு வேக விடுங்க. ஒரு 7 நிமிஷம் மேலேயே ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா கொழுக்கட்டை வெந்துருச்சு. இந்த அரிசி மாவோட கலர் லேசாக சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, பழுப்பு கலரில் கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த கார கொழுக்கட்டையை ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். விடுமுறை நேரத்தில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. நீங்களும் இந்த ரெசிபியை ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.